வன்னியர்களுக்கு துரோகம் செய்தது திமுக தான் என பகிரங்கமாக குற்றச்சாட்டியிருக்கிறார் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். 2026 சட்டமன்ற தேர்தலில் ஒரே ஒரு வன்னியருடைய வாக்கு கூட திமுகவிற்கு செல்லாது என்று எச்சரிக்கையும் விடுத்திருக்கின்றார். பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒவ்வொரு ஒருங்கிணைந்த மாவட்டத்திற்கும் சென்று தொண்டர்களை சந்தித்து பொதுக்குழு கூட்டங்களை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. தமிழக அரசியல் களத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஒருங்கிணைந்த மாவட்ட பொதுக்குழு கூட்டம் பெரும் கவனத்தை ஈட்டிருக்கு. ஒவ்வொரு இடத்திற்கும் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் செல்லக்கூடிய ஒவ்வொரு இடத்திலும் தொண்டர்கள் பிரம்மாண்ட வரவேற்பு அளித்து கொண்டாடி மகிழ்ந்து ஆரவாரத்தோடு இந்த கூட்டங்களை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. பசுமநாயகர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒவ்வொரு பொதுக்குழு கூட்டத்திலும் சமூக நீதிக்காகவும் சாராய ஒழிப்பிற்காகவும் தமிழ்நாட்டு வளர்ச்சிக்காகவும் பேசி 2026இல் ஒரு மாற்றம் நடந்தால் மட்டுமே இங்க சமூக நீதி வெல்லும் என்பதை உறுதிப்படுத்திக்கிட்டும் வராங்க. அப்படியாக நடந்த ஒரு பொதுக்குழு கூட்டத்துல அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தெல்ல தெளிவாக ஒரு விடயத்தை உடைத்து பேசியிருக்கிறாங்க. வன்னியர் சமுதாயத்திற்கு துரோகம் செய்தது திமுக தான் என பகிரங்கமாக குற்றம் சாட்டியிருக்கிறாங்க. கடந்த 4 ஆண்டுகளாக ஆட்சியில் இருக்கக்கூடிய திமுக வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு பெறுவதற்கான எந்த ஒரு முயற்சியும் எடுக்கவில்லை என்பதை தாண்டி வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கிடைத்துவிடக் கூடாது என்கின்ற வேலையை மிக மும்முரமா செய்தாங்க. தேர்தலுக்கு முன்பாக வன்னியர்களுக்கான 10% இடஒதுக்கீடு அளிக்கப்பட்டு அது தேர்தல் பின்பாக சில வழக்குகளை எல்லாம் காண்பித்து அந்த இடஒதுக்கீடானது பறிக்கப்பட்டது. அதன் பின்பாகவும் பாட்டாளி மக்கள் கட்சி உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தாங்க. பாட்டாளி மக்கள் கட்சியின் அழுத்தத்தின் பேர்ல தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தது. ஆனால் தமிழ்நாடு அரசு எதிர்பார்த்தது போல அந்த தீர்ப்பு அமையல. வன்னியர்களுக்கு சாதகமாக அந்த தீர்ப்பு அமைஞ்சிருச்சு. வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுப்பதில் எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லை. சில தரவுகளை மட்டும் சேகரித்து கொடுத்து வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு கொடுக்கலாம்னு உச்சநீதிமன்றம் சொல்லிடுச்சு. எப்ப? வேற ஆட்சி பொறுப்பேற்ற முதல் வருடத்திலேயே. அப்புறம் என்ன, இடஒதுக்கீடு கொடுத்துட வேண்டியதானே? சில தரவுகளை இவர்களே சேகரிச்சு கொடுத்துடலாம். பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அதை தான் பல தடவை சொல்லியிருக்கிறாரு, இந்த தரவுகளை சேகரிக்க 2 நாள் போதும்னு. ஆனால் திமுக எதிர்பார்த்த தீர்ப்பு வரல. திமுக என்ன நினைச்சது, உச்ச நீதிமன்றம் இதற்கு தடை விதிச்சிருவாங்க, கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்கன்னு நினைச்சது. ஆனால் அவர்கள் எதிர்பார்த்த மாதிரியான தீர்ப்பு வரல. இத்தனைக்கும் வன்னியர் இடஒதுக்கீட்டிற்கு எதிராக தன்னுடைய சொந்த மைத்துனரை வைத்தே காய் நகர்த்தினார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். இன்னைக்கும் பகிரங்கமாக பாட்டாளி மக்கள் கட்சியினர், வன்னியர் சங்கத்தினர், வன்னியர் சமுதாயத்தினர் குற்றச்சாட்டு முன் வச்சுட்டு தான் இருக்கிறாங்க இன்று வரைக்கும்.
ஆனால் அப்படியாக பல வழக்குகளை அவருடைய சொந்த வைத்துனரே முன்னின்று ஏற்பாடு செய்தார். வன்னியர் இடஒதுக்கீட்டு இருக்கிறாங்க. சரி, அதெல்லாம் விடுங்க. வன்னியர் இடஒதுக்கீடு கொடுப்பதற்கு அத்தனை சாத்திய குருமம் இருந்துச்சு, அவங்க கொடுக்கல. ஒரு தெளிவு நமக்கு கிடைச்சிருச்சு. ஒவ்வொரு தடவையும் தமிழக போராளி சமூக நீதி கால மருத்துவர் ஐயா அவர்கள் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினிடம் வன்னியருக்கான இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டிய அவசியத்தை குறித்தும், இந்த வஞ்சிக்கப்பட்ட சமுதாயம் வீழ்ந்து கிடக்கிறது, அதை தூக்கிவிட வேண்டிய கடமையை குறித்தும் வலியுறுத்திய பின்பாகவும் திமுக வன்னியர் இடஒதுக்கீடு கொடுக்கல. பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அறவழியில முதலமைச்சருக்கு கடிதம் எழுதுறது, கிராம நிர்வாக அலுவலருக்கு எதிராக மனு கொடுக்கிறது, ஒவ்வொரு வட்டாட்சியர்ட்ட மனு கொடுக்கிறது, மாவட்ட வட்டாட்சியர் ஆட்சியர்ட்ட மனு கொடுக்கிறது, தலைமைச் செயலாளர் வரைக்கும் மனு கொடுக்கிறது என்ற போராட்டங்கள்லாம் அறவழியிலுமே நடத்துறாங்க. முதலமைச்சர்கிட்ட இங்கிருந்து எல்லாரும் கடிதம் எழுதுனாங்க. லட்சக்கணக்கான கடிதங்கள் முதலமைச்சருக்கு நேரடியாக செல்லப்பட்டுச்சு. ஒவ்வொரு தடவையும் அவர் பேசுறப்பெல்லாம் வன்னியர் இடஒதுக்கீடு குறித்தும் சமூக நீதியை காப்பது குறித்துமான வலியுறுத்தினார். பாட்டாளி மக்கள் கட்சியுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்றத்தில் வலியுறுத்தினாங்க. அதைத்தான் அண்ணன் தெளிவுபடுத்துறாங்க. திமுக தேர்தலுக்கு முன்பாக சொன்னிச்சு, என்னங்க பத்திர திமுக ஜெயிச்சு வந்ததுன்னா 15 கொடுக்குறோம், 15 கொடுக்குறோம். எத்தனையோ பொய் வாக்குறுதி கொடுத்தாங்க. அதுல ஒரு வாக்குறுதியா இதையும் கொடுத்து எங்க வன்னிய மக்களை ஏமாற்றிட்டாங்க. அதே போல சட்டமன்றத்திலும் சொன்னாங்க, தோ கொடுத்துருவோம், அதுக்காக தான் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கோம், தோ கொடுத்துருவோம். அப்ப இந்த கடந்த 4 ஆண்டுகளாக பாட்டாளி மக்கள் கட்சி எந்த ஒரு போராட்டத்தும் நடத்திவிட முடியாத அளவிற்கு இன்னும் கொஞ்ச நாட்கள்ல கொடுத்துருவோம், இன்னும் கொஞ்ச நாட்கள் கொடுத்துருவோம், பாட்டாளி மக்கள் கட்சி அழைத்து கொடுக்குறப்பலாம் அதற்காக தான் முயற்சி பண்றோம், அதற்கான வேலைகள்லாம் ஈடுபட்டு இருக்கிறோம், இந்த தரவுகளை சேகரிச்சுட்டு இருக்கோம், அந்த தரவுகளை சேகரிச்சுட்டு இருக்கோம்னு ஏமாற்று வேலையை செய்து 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 திமுக துரோகம் வைச்சிருக்கு என்பதை வெட்ட வெளியில பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் உடைத்து பேசியிருக்கிறாங்க. யோசிச்சு பாருங்க, கடந்த 4 வருஷத்துல எத்தனை லட்சம் வன்னிய சமுதாயத்தினுடைய கல்வி பாதிக்கப்பட்டிருக்கும், வேலை வாய்ப்பு பாதிக்கப்பட்டிருக்கும், கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இன்னும் ஓராண்டு காலம் ஆட்சியில இருக்கு, ஓராண்டு காலம் ஆட்சி இருக்கு. இப்பயும் ஒரு கதையை சொல்லுவாங்க, தேர்தல் நெருங்குறப்ப ஏதாவது ஒரு கண்கட்டி வித்தையாக ஆரம்பிச்சு திமுக வன்னியர்களா அவர்கள் ஒரு ஏமாளிகளை போல இருக்கிறாங்க, அவர்களை ஏமாற்றி விட்டு நாம் மீண்டும் தேர்தலை சந்திக்கலாம் என்ற துணிச்சல் அவர்களுக்கு இருக்கு. வன்னியருடைய வறுமையை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று நினைக்கிறார்கள். ஆனால் வன்னியர்கள் உரிமைக்காக உயிரையும் கொடுக்க துச்சமாக நினைத்தவர்கள், அவர்களை அவ்வளவு சீக்கிரத்தில் ஏமாற்ற முடியாது. அதைத்தான் வெளிப்படுத்தி வருகிறார் அண்ணன் அன்புமணி ராமதாஸ். அண்ணா ஒரு விஷயத்தை தெளிவா சொல்றாங்க, கடந்த 4 ஆண்டுகளாக ஆட்சியில் இருந்த திமுக எந்த தடையும் இல்லை வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு கொடுக்கறதுக்கு. இருந்த போது வன்னியர்கள் வாழ்ந்து விடுவார்களோ, வன்னியர்கள் வளர்ந்து விடுவார்களோ, வன்னியர்கள் வேலை வாய்ப்புக்கு போய் விடுவார்களோ என்கின்ற ஒரே ஒரு காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக மட்டும், வேற என்ன காரணம் இருக்கு போகுது, ஒரே ஒரு காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக மட்டும் வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு தடுத்து நிறுத்தப்பட்டது. சாதிவாரி கணக்கெடுப்பு கூட வன்னியர் இடஒதுக்கீட்டிற்கு அவசியம் இல்லை.
வன்னியர் இடஒதுக்கீடு நியாயப்படுத்தணும், அவ்வளவுதான். இவர்கள் பொருளாதார நிலையில் பின்தங்கி இருக்கிறார்கள், சமூக பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கிறார்கள், அவர்கள் வாழ்வுரிமை பாதிக்கப்பட்டிருக்கிறது, அவர்கள் இந்த எண்ணிக்கையில் அளவில் தான் வேலைவாய்ப்புக்கு செல்கிறார்கள் என்பதை ஒரு தரவுகளை கொடுத்து அதை நியாயப்படுத்தி வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடை கொடுத்திருக்க முடியும். பத்தரை என்ன, பத்தரையை உயர்த்தியும் கொடுத்திருக்க முடியும். ஆனால் அதை கொடுக்கல, கொடுக்கவும் அவர்கள் தயாராக இல்லை. இப்படியான நயவஞ்சக திமுக மீண்டும் ஆட்சியில் அமர்ந்து விடலாம் என்று நினைத்தால் அதை நடக்க விடுவாரா பாட்டாளிகளின் தலைவரான அன்புமணி ராமதாஸ் அவர்கள்? ஒருபோதும் அது நடக்காது, ஒருபோதும் அது நடக்காது. 2026இல் ஒரு மாற்றம் நிகழ வேண்டும், பாட்டாளி மக்கள் கட்சி அங்கம் வகிக்கக்கூடிய ஆட்சி அமைய வேண்டும், சமூக நீதி இந்த மண்ணில் வெல்ல வேண்டும் என்பதுதான் ஒரு சரித்திர நிகழ்வாக இருக்க வேண்டும். அதை நோக்கித்தான் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தன்னுடைய பயணத்தை தொடங்கியிருக்கிறார். அவருடைய பயணம் வெற்றியடையும், மண்ணினுடைய வாழ்வுரிமை மீட்டெடுக்கப்படும்.